கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யாரையும் தீர்ப்பிடாதே.
மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். சுற்றும் வரை பூமி, சுடும் வரை நெருப்பு, போராடும் வரைதான் மனிதன் என்பார்கள். ஆம், போராட்டமில்லாத வாழ்வு செத்த வாழ்வு. ஒவ்வொருவருக்குமே வாழ்வில் பல சவால்கள் உண்டு. இதில் வெற்றி பெறுபவர்கள் போராளிகள் மட்டுமே. கோழைகள் தோற்று போகிறார்கள். புனிதனாக வாழ்வதென்பதும் ஒரு சவால்தான். இதில் வெற்றி பெற வேண்டுமென்று நாமும் ஒரு போராளியாகத்தான் மாற வேண்டும். பல வருடங்களாக தவக்காலத்தில் சிலுவை பாதையை பார்க்கிறோம், மனதுருக ஜெபிக்கிறோம். என்ன புண்ணியம், பாவம் செய்யாமல் இருக்க முடியவில்லையே. பாவத்தில் வீழ்ந்து கிடக்கும் நாம் எப்போதெல்லாம் எழுந்து நடக்கின்றோமோ, போராட ஆரம்பிக்கின்றோமோ, அப்போதுதான் நாம் கிறிஸ்தவன். தோல்வி இல்லாத மனிதன் ஒருவன் இருக்கின்றான் என்றால் அவன் நிச்சயமாக ஒரு போராளியாகத்தான் இருப்பான். ஏனென்றால் ஒரு போராளியின் வெற்றி தோல்வியிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. தோல்விதான் வெற்றியின் முதற்படி. இயேசுவுக்கும் அப்படித்தான். இதோ மீட்பு என்னும் வெற்றி தீர்ப்பு எனும் சறுக்கலில் ஆரம்பிக்கின்றன. இயேசுவை சிலுவையில் அறைய தீர்ப்பளிக்கிறார்கள். நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கும் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக நினைத்து தீர்ப்பிடுகிறார்கள். இவன் தச்சன் மகன் அல்லவா? இவன் அன்னையும் சகோதரர்களும் நமக்கு தெரிந்தவர்கள்தானே? நாசரேத்திலிருந்து நல்லது ஏதாவது வரக்கூடுமோ? இப்படிப்பட்ட விமர்சனங்களின் உச்சகட்டம்தான் சிலுவையில் அறையப்பட தீர்ப்பு. இந்த சமூகம் தெரிந்தோ தெரியாமலோ ஒவ்வொருவருக்கும் ஒரு தீர்ப்பை எழுதுகின்றது. நாமும் அநேகருக்கு இதே போன்றுதான் தீர்ப்பிடுகிறோம். இந்த தவ காலத்திலாவது மனம் மாறுவோம், யாரையும் தீர்ப்பிடாமல் இருப்போம். அன்பு இறைவா, நாங்கள் யாரையும் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதவாறு இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.